ஒரு எலி சாதாரணமாக மரத்தில் ஒரு மரப்பட்டையை எது கொடுத்தாலும் அதிலே ஓட்டை போட்டு அந்த பொருளை வந்து நாசமாக்குற திறமை வந்து அந்த எலிக்கு இருக்குது. ஆனால் வந்து அதே ஒரு எலி வலையில் அந்த கட்டையில் மாட்டிச்சுன்னா அது என்ன பண்ணும், அங்கேயும் இங்கேயும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு ஒரு பதட்டத்தில் ஒரு நம்மளை யாராவது காப்பாற்றுவாங்களான்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது அப்படியே அங்கேயே உக்காந்துட்டு இருக்கும். எவ்வளோ பெரிய மரத்திலே ஓட்டை போடுற அந்த சக்தி அதுக்கு இருந்தது. இந்த பதட்டத்தில் அந்த கட்டையில் அதுக்கு ஒன்றுமே பண்ண யோசிக்க முடியாமல் செத்துடும். அதுபோல் தான் நம்ம சில மனிதர்கள் பிரச்சனைகளை பார்த்துட்டு பயந்துட்டு நம்ம இருக்கிறோம். எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை பார்த்தும் பயந்துட்டு அந்த பதட்டத்தில் நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியாமல் அந்த பிரச்சனையிலே இருப்போம். நீங்கள் பதட்டப்படாமல் அமைதியாக யோசித்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஒரு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு முறியடித்து நம்மளால் வெளில வர முடியும். ஸோ நல்ல பதட்டம் இல்லாமல் கரெக்டாக யோசித்து செஞ்சால் எல்லாமே நல்லா பண்ணலாம்.